வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அருகம்புல்லும் ரோஸும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க. இதுக்கு நான் வந்து சாதா பூ கட்டுற நூல் தான் எடுத்திருக்கேன். நாலு லேயரில் நூல் கட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்தமாரி ஆணியில் பலகலாம் இல்லைன்னா நீங்கள் சாதா ஸ்டூல்லையோ சேர்லேயோ ஒரு காலில் வந்து இந்தமாரி நூல் கட்டிக்கோங்க. நாலு லேயர் வச்சுக்கோங்க நூல். ஏன்னா அருகம்புல்ன்றதுனால கொஞ்சம் வெயிட் தாங்கணும். இப்போ பாருங்கள், நம்ம பூ கட்டுற மாதிரி அந்த அருகம்புல்லோட நுனி ஒரு பக்கம் ஒரு பத்து பாஞ்சு வச்சோம்னா இந்த பக்கம் கொஞ்சம் நுனி தெரிகிற மாதிரி இன்னொரு பத்து பாஞ்சு பூ கட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி டைட்டாக இறுக்கி கட்டிக்கோங்க. நம்ம சம்மங்கிலாம் கட்டுற மாதிரி கட்டிடுங்க. பாருங்கள், திரும்பவும் இதேமாரி அருகம்புல் ஒரு நான் வந்து ஒரு அஞ்சு வச்சு கட்ட போகிறேன். நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. இப்போ அஞ்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரோஸ் எடுத்துக்கலாம். ரோஸ் இல்லைன்னா சாமந்தி கூட வச்சுக்கோங்க. ஆனால் காம்பு வந்து நீளமாக இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா டைட்டாக ரோஸ் வந்து அந்த அருகம்புல்லோட ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த காம்பு வந்து கழண்டிட்டு வந்துடும். இப்போ வந்து திரும்பவும் அருகம்புல் வச்சு கட்டிக்கலாம். ஒரு அஞ்சு வச்சு திரும்பவும் கட்டலாம். இந்த அருகம்புல் வைக்கும்போது அந்த ரோஸை வந்து நல்லா நெருக்கின மாதிரி டைட்டாக இழுத்து கட்டிடுங்க. அப்போ தான் ரோஸ் வந்து விழாத இருக்கும். இதே போல் தான் நம்ம மாலை ஃபுல்லாகவே கட்ட போகிறோம். அருகம்புல் ரோஸ் அதே மாதிரி அருகம்புல் ரோஸ்ன்னு கட்ட போகிறோம். நமக்கு லென்த்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம நீளமாகவும் கட்டலாம், இல்லை சின்னதாகவும் கட்டலாம். நான் இப்போ சின்ன மாலை தான் போட போகிறேன். பாருங்கள், இந்தமாரியே நம்ம கட்டிக்கிட்டே வர வேண்டியதுதான். உங்களுக்கு இது வந்து ரொம்ப அருகம்புல் ரொம்பவும் இருக்காது, சின்ன சின்ன அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ஒரு பக்கம் கட்டிட்டேன். இப்போ வந்து இதை நான் வந்து கழட்டி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நான் ஏற்கனவே ஒரு பக்கம் கட்டி வச்சுருந்துருக்கேன் வச்சுருக்கேன். அதையும் இப்போ அவங்க எழுத்தாப்பில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரெண்டுத்தையும் தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ஒரே பக்கமாக அருகம்புல்லை கட்டிட்டு இந்த முனையில் இருக்க நூலும் அந்த முனையிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வளைவு அழகாக வரும். பாருங்கள், இப்போ இதையும் அதையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கே தெரியும் கண்ணாபின்னான்னு இருக்கிற அந்த அருகம்புல்லெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நீட்டாக வச்சுக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான், மாலை ரெடி ஆகிடுச்சி. ஈஸியான மாலை, அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.